Welcome back to Venkat95 views. Hello hi வணக்கம் மக்களே. இப்போ லைவ் அப்டேட்டில் பார்க்க போகிறீங்க. அதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திவ்யாவை வந்து டெர்மினேட் பண்ணிட்டாங்கன்னு தான் சொல்ல முடியாங்க. உள்ளே இருக்கிற கோ கண்டஸ்டன்ட்லாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா, அவ நேற்றுலேருந்தே வந்து மேனேஜர் பதவி கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு முன்னாடி வந்து தலையாக இருந்திருக்கிறாங்க. ஆனால் ரெண்டு பதவியுமே அவங்க ப்ராப்பராக பயன்படுத்தலைங்க. விஜய் சேதுபதி சாராண்டா இந்த டெக்கோரமை பற்றி பேசினாங்க, இப்படி இருக்கணும், இது பிக் பாஸ்க்குன்னு ஒரு இது இருக்குது, அது இருக்குன்னு சொன்ன திவ்யா உள்ளே வந்துட்டு பழைய குருடி கதவு தரடி தாங்க. ஒரு நாள் வந்து அப்படியே பயங்கரமாக வந்து ரகடாக பேசினாங்க. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அவங்களும் ஒரு பயாஸ்டாக தான் இருந்தாங்க. கேப்டன்ஷிப்பையும் ஒழுங்காக பண்ணல, அந்த தலை பதவியும் ஒழுங்காக பண்ணல. அடுத்தது மேனேஜர் அவங்களுக்கு பதவி கொடுத்தாங்க அந்த ஹோட்டல், ஆஹா ஓஹோ ஹோட்டலுக்கு. அதையும் வந்து ப்ராப்பராகவே பண்ணல. ரூடாக பேசுகிறது, யார் அவங்களுக்கு இருக்கிற கூட இருக்கிற கண்டஸ்டன்ஸ்லாம் மதிக்காமல் இருக்கிறது, தான் தான் தலை, அதாவது அவங்களே அறியாமல் என்ன பேசுகிறாங்கன்னு அவங்களுக்கு தெரிய மாட்டேது. அதாவது மூளை குழம்புனா மாதிரியே. ஏன்னா ஏற்கனவே நேற்றெல்லாம் அப்படி தான் குழம்பி குழம்பி இருந்தாங்க. சொன்ன விஷயங்களே 10 வாட்டி சொல்கிறாங்க. அதனால் எல்லாருமே அப்செட்டு. அது இல்லாமல் உள்ளே வந்த கெஸ்ட்டுலாம் வந்து ரொம்ப அப்செட் ஆகிட்டாங்க. எதுவுமே நீட்டாக இல்லை, யாரும் அது ஒபே பண்ணல, ஒபே பண்ணனாங்க. அந்த விஷயத்தில் பார்வதி பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அசிஸ்டன்ட் மேனேஜர் பதவியை சூப்பராக ஹேண்டில் பண்ணாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா காலையிலையும் அப்படி தான் அவங்க கிளம்பாமல் ரொம்ப ரூடாக ஒரு மாதிரி அந்த இவங்கெல்லாம் சொன்னாங்க இல்லையா, கெஸ்ட்டுலாம் இவங்க சரியாக இல்லைன்னு ஒரே கம்ப்ளைண்ட் வைக்கவே இது பிக் பாஸ் நாலேஜ் வரையும் போயிடுச்சு. உடனே என்ன பண்ணாங்க, உள்ளே போயிட்டு எல்லாம் உடனே கிளம்பி ரெடி ஆகணும், 10 நிமிஷத்தில் எல்லாம் யூனிஃபார்ம் மாட்டின்னு உள்ளே வரணுன்ற மாதிரி ரொம்ப ரூடாக பண்ணது. இவங்க மத்தியில் வந்து இவளுக்கு மேலே இருந்த மரியாதை கம்மியாயிடுச்சு. உடனே என்ன பண்ணாங்க, பிக் பாஸ் அனௌன்ஸ் பண்ணுவார், உங்களுக்கு இந்த மேனேஜர் இல்லை அசிஸ்டன்ட் மேனேஜர் மாற்றணுன்னா நீங்கள் வந்து ஓட்டிங் பிரகாரம் மாற்றிக்கலான்னு ஒரு ஆர்டர் வந்து பாஸ் பண்ணுவார். இதை பயன்படுத்தி அசிஸ்டன்ட் மேனேஜர் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாங்க, திவ்யா வந்து ஒழுங்காக பயன்படுத்தலைன்னு சொல்லி ஓட்டிங்கில் எல்லாரும் அவளுக்கு அகெயின்ஸ்டாக நின்னதுனால அந்த பதவி வந்து யாருக்கு போயிடுச்சுன்னா விக்கிஸ் விக்ரமுக்கு போயிடுச்சுங்க. விக்கல் விக்ரம் அவனுக்கு போயிடுச்சு. ஸோ அவருடைய பதவி யாருக்கு போயிடுச்சுன்னா அமித் பார்கவ் போயிடுச்சுங்க. உண்மையிலேயே அமித் பார்கவ் வந்து டே ஒன்லேருந்து அவன் வந்ததுலேருந்து எல்லாமே சூப்பராக பர்ஃபார்மன்ஸுங்க. அதெல்லாம் நம்ம இல்லைன்னு சொல்லக்கூடாது. இப்படி ஒரு வழியாக இவளுடைய பதவியை பிடுங்கி இவங்களுக்கு வந்து இந்த டாய்லெட் க்ளீனிங் பண்ணுற செக்ஷன் போட்டாங்க. இதை விட அசிங்கம் வேறு ஒன்றும் இல்லை. ஏன்னா பதவி வரும்போது பணிவு வரணுங்க. இது ரெண்டுமே இல்லாததுனால அது அவளுடைய கேரக்டர் எல்லாமே மாறிடுச்சு. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அங்கிட்டும் இங்கிட்டுமா சுற்றிட்டு இருக்கிறாங்க. இதுலேருந்தே தெரிஞ்சிருக்கோம் பார்வதி எவ்வளோ நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாங்க, அவங்களுக்கு கொடுத்த பதவியை எப்படி தக்க வச்சிருக்கிறாங்க அப்படின்னு நீங்களும் புரிஞ்சிருப்பீங்க. ஆக மொத்தம் மக்களை, இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.